மீனராசி காலபுருஷனுக்கு 12 அயன சயன போகம் ஜென்மம். அயன சயன போகம் ஜென்மம்ங்க பாத்தீங்களா? காலபுருஷனுக்கு 12 மட்டும் இல்லைங்க, அயனத்துக்கு உரியவர் நீங்க தாங்க, சயனத்துக்கு உரியவர் நீங்க தாங்க, பயணத்துக்கு உரிய நீங்க தாங்க, மேல் படிப்புக்குரிய நீங்க தாங்க, மேல் நாட்டுக்கு உரியவர் நீங்க தாங்க, நீதிக்கு உரியவர் நீங்க தாங்க, அரசியலுக்கு உரியவர் நீங்க தாங்க, ஆன்மீகத்துக்கு உரிய நீங்க தாங்க, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரியவர் மீனராசி. ஐயா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, இந்த ஏழரைல என்ன பண்ணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எடுங்க உங்க ஜாதகத்தை எடுங்க, டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த்தை கொடுங்க, என்ன லக்னம்னு பாருங்க. என்ன லக்னமா இருந்துடக்கூடாது, மிதுன லக்னமா இருந்துடக்கூடாது, கன்னி லக்கணமா இருந்துடக்கூடாது. வேற எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். மிதுன ராசி கன்னி ராசி கவனம், மிதுன ராசி கன்னி ராசி கவனம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்ப மீன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜூலை மாசத்துல எச்சரிக்கை மாதம், கவனமாக இருக்க வேண்டிய மாதம். ஏற்கனவே 7.5 நடக்குது. உங்க ராசிநாதன் 4ல இருக்கார். ராசிநாதன் குருவோட புதனு வில்லங்கம் பிடிச்சவங்களோட இருக்கார், புதனோட இருக்கார். அப்ப புதனோட இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் பக்கத்துல ஒரு ஹெச்ஓடி இருக்கார்ல, பக்கத்துல எங்க தாத்தா இருக்காரு, அப்பா அம்மா இருந்தாலும் எங்க தாத்தா வயசான தாத்தா இருந்தா ஒரு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்றோம்ல, அவர் ஏதாவது செய்வார். அந்த மாதிரி சூரியன் இருக்கார். அது சூரியன் உங்களுக்கு 6க்குரியவர். சூரியன் 6க்குரியவர் இருக்கார். 4 6க்குரிய 4ல இருக்கும்போது கொஞ்சம் தைரியம் இருக்கும். குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும், மருத்துவ செலவுல கவனமா இருக்கணும், வெளிநாட்டுக்கு நீங்க போகலாம், வில்லங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாது, அம்மாவை கவனமா பாருங்க, பாசத்தை ரொம்ப சிதற விடாதீங்க, பாசத்தை ரொம்ப கொட்டாதீங்க, அப்புறம் பின்னாடி நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. கொஞ்சம் மேல எந்திரிச்சு வர்றதுக்கு பாருங்க. அந்த பிரஸ்டீஜை மட்டும் கவனமா வச்சிருக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தொழிலும் கவனமா வச்சுக்கோங்க. ஜென்மச்சனி ரெண்டாவது சுத்தான் பாருங்க, வயசை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, நவாம்சத்தை பாருங்க, ராசி கட்டத்தை பாருங்க, கோச்சார பலனை பாருங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கவனமா அகலக்கால் வைக்காம போக்குவரத்துல பயணங்கள் மிக முக்கியம், மிக அவசியம். பயணங்களை பாருங்க. அப்படிலாம் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஜூலை மாசத்துல மீன ராசிக்கு ஒரு மகத்தான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மகத்தான, அதை உங்க தசாபுத்திக்கு தகுந்தவாறு நண்பர்கள் சேர்க்கை, மனைவி கணவன் மனைவி உறவு, இதெல்லாம் கொஞ்சம் என்ன 7க்கு 7 வில்லங்க முடிச்சவங்க இல்ல. திருப்பி திருப்பி நான் மனப்பாடமா அதைத்தான் சொல்லுவேன். மிதுனமா மீனமா கன்னியா தனுசா, பி கேர்ஃபுல்.
முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்ப இருதார அமைப்புக்கு ஜாதகம் பூராமே இருதார அமைப்பு ஆகி போச்சு. அதுக்கு காலங்கள் நெருக்கடியை கொடுக்குது. அநாகரிக காலத்தை வந்து நெருக்கடியை கொடுத்ததுனாலதான் சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டாங்க. சட்டத்தை எல்லாரும் கையில எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்படிதானே இருக்கும். அப்ப அதுக்குன்னு உயிர் ஓட்டம் இருக்காது. நினைச்ச இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அதே போல் மீனராசி நேயர்கள் இந்த மாதத்தில் மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அப்ப உமா மகேஸ்வரன் வழிபாடு, உமா மகேஸ்வரன் மறந்துடாதீங்க. உமா மகேஸ்வரன் அந்த ஸ்தோத்திரம் அல்லது சிவ குடும்ப ஸ்தோத்திரம், சிவபுராணம், பஞ்சபுராணம், பஞ்சமூர்த்தி அல்லது சுந்தரகாண்டம் வழிபாடு, 4வது சர்க்கம், 3வது சர்க்கம், அல்லது ராமர், சீதை, விபீஷணன், லக்ஷ்மணன், பரதன் அந்த போட்டா இருக்கும் பாருங்க, எல்லாருமே சேர்ந்து இருப்பாங்க பாருங்க. அப்படி போட்டா வச்சு கும்பிடுறது சால சிறந்தது. அதை வச்சுக்கிட்டு சுந்தரகாண்டம் படிக்கும். அந்த மாதிரி போட்டா வச்சுட்டு சுந்தரகாண்டம் படிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக மீனராசி 7.5 பயப்பட வேண்டாம். தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இந்த ஜூலை மாசத்துல 13/7 வக்கரம் ஆகிறதுக்காக கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கோங்க. எங்கேயாவது வெளியூர் போயிருந்தா லாட்டரி சீட் எடுங்களே. எங்கேயாவது வெளியூர் போனா லாட்டரி சீட்லாம் எடுக்கலாம். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்க தான், ஃபைனான்ஸ் கண்ட்ரோல் நீங்க தான், அரசியலுக்கு ஒரு நீங்க தான், ஆன்மீகத்துக்கு ஒரு நீங்க தான், அரசாங்கத்துக்கு ஒரு நீங்க தான், தர்மத்துக்கு ஒரு நீங்க தான், எல்லாத்துக்கும் நீங்க தான். அப்ப என்ன, உங்க ராகு கேது சந்திரன், ராகு கேது சந்திரன், சனி சந்திரன், இந்த மேட்சிங், இந்த ரிலேஷன்ஷிப் இல்லாம எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தொழிலை நடத்துங்கள், உங்களுடைய குடும்பத்தை கொண்டு வாருங்கள். நிச்சயமாக வெற்றி பாதையை தேடி நம்ம எல்லோரும் போவோம் என்று கூறி கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களும் தனம் தரும், கல்வி தரும், பொருளாலும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ண இல்லம் தரும். யாருக்கு? மேசத்துக்கு இல்ல, மேச டு மீனத்துக்கு வரை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.